அத்தாவும் அம்மாவும் பிள்ளைகளுக்கு என்ன துவா செய்யறோமோ அதை அப்படி பழிச்சிடும். எனவே நல்ல துவாக்கள் செய்யணும். உருப்பட மாதிரி இருக்க முகத்தை பார்த்தா நீலாம் உருப்பட மாட்டேங்க, நீ இப்படிதான் அம்பா போய்வ அப்படின்னு சொல்லி ஒரு விதமாக அவனை வந்து தாழ்வு மனப்பான்மைக்கு ஏற்படுத்தக்கூடிய ரீதியில பேசவே கூடாது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு உலகமே ஒருவருடைய குரலுக்கு மயங்கி சொக்கி இருக்கிறது. யாருடைய குரல் சொல்லுங்க பாப்போம். திருக்குர்ஆன் ஓதினால் அப்படியே அவருடைய குரலிலே லயித்து போகிறோம். மக்காவுடைய தலைமை இமாம் ஷேக் அப்துல் ரஹ்மான் அசுதைஸ் இன்னைக்கு கூட மக்கள் இன்னைக்கு கரண்ட்ல தொழுவிச்சிட்டு இருக்காரு தராவி. மிகப்பெரிய இமாம் அவர். இமாம் மட்டுமல்ல, சவுதி அரேபியாவுடைய ஒரு முக்கியமான அமைச்சர் அவர். அமைச்சர் ஹரமுடைய எக்ஸ்டென்ஷன் இல்லையா, ஹரம் வந்து விரிவாக்கம் பண்றாங்க, அந்த விரிவாக்க பணியுடைய குழுவின் தலைவர் அவர். நான் எதுக்கு சொல்ல வர செய்தி சொல்றேன் கேளுங்க. அவர் ஒரு நாள் மக்காவிலே பயான் பேசுகிறார், மக்களுக்கு மத்தியிலே பயான் உரையாற்றி கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு ஒரு கதை சொல்றார். என்ன கதை அப்படின்னா, ஒரு ஊர்ல ஒரு பையன் இருந்தான், சின்ன பையன். சின்ன பிள்ளைங்க எப்போதுமே சேட்டை பண்ணுவான். அதே மாதிரி அவனும் சேட்டை நிறைய பண்ணுவான். ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு ஒரு விருந்தாளிகள் கூட்டம் வந்துச்சு. விருந்தாளிகள் வந்தவொடனே அம்மா என்ன செஞ்சாங்க, நல்ல விதவிதமான சாப்பாடுலாம் சமைச்சு கொண்டு போய் பரிமாறணும்ன்ற எண்ணத்துல வேக வேகமா அடுக்கலையில இருந்து சாப்பாடு சமைச்சிட்டு இருக்காங்க. இந்த பையன் விளையாண்டுட்டே ஓடி போய் வெளியே வந்தா நிறைய கை நிறைய மண்ணு. அந்த மண்ணை கொண்டு வந்து என்ன செஞ்சான், சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த புது சாப்பாடை தூக்கி போட்டான். போட்டு அதை கலக்கி விட்டான். மண்ணை தூக்கி சாப்பாடு போட்டு கலக்கியாச்சு. இப்ப அவ அம்மா எவ்வளவு கோவம், நம்மளால என்ன சொல்லிருப்போம், நான் அவ்வளவுதான் நடக்கிறது வேற. அவ அம்மா சொல்லிச்சான், அல்லாஹ் உன்னை மக்காவுடைய ஹரமுக்கு இமாமாக ஆக்கட்டும் அப்படின்னு சொல்லிச்சான். ஓடி அப்படி ஹரமுடைய இமாமா உன்னை ஆக்கட்டும் ஓடுறா அப்படின்னு.